ஓம் கிரியா பாபாஜி நம ஓம். ஓம் கிரியா பாபாஜி நம ஓம். தாமரை பாதங்கள் போற்றி, யோகத்தின் குருவே போற்றி, தீபத்தின் சுடரே போற்றி, அனைத்தும் உமக்கே சமர்ப்பணம் போற்றி.
இப்போ நம்ம யோக தைலம் யோக தைலம் காய்ச்சறதுக்கு முதல்ல வெள்ளை கரிசலாங்கண்ணி, வள்ளலார் சொன்ன ஞான மூலிகை வெள்ளை கரிசலாங்கண்ணி, அதை நம்ம வேணுங்கிற அளவு கொண்டு வந்தோம். அந்த வேரை கட் பண்ணி எடுத்துட்டு அந்த இலைகளை நல்லா அலசி கல் உரலில் போட்டு இடித்து புழிஞ்சு சாறு எடுத்தோம். அந்த சாத சாறு எவ்வளவு இருக்கோ அதற்கு சரி சமமாக தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஊற்றி இப்போ அடுப்பில் வச்சுருக்கிறோம். இது காயுது. இனி இது காயட்டும். இதில் இதில் என்னென்ன மருந்துகள் போடணும் யோக தைலத்துக்கு, இதை வந்து காய்ச்சி எடுத்த பின்னாடி இந்த தைலத்தை தேய்க்கிறதுனால என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். இது ரெண்டு ஹவர் ஆகும் எப்படியும். இது கொதிக்கட்டும். அடுத்து இதுக்கு என்னென்ன மருந்துகள் போடணும் அப்படின்றதையும் அதை எப்படி போடணும் என்னன்றதையும் பார்க்கலாம். இப்போ இந்த யோக தைலம் சரியான பக்குவத்துக்கு வந்துருச்சு. இது சரியான பக்குவத்துக்கு வந்துருச்சா, இது வந்து நல்ல பக்குவத்துக்கு வந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு ரொம்ப எளிமையான முறை ஒன்று இருக்குது. ஏன்னா நிறைய பேர் தைலம் காய்ச்சும் போது புறங்கையில் தடவி பார்ப்பாங்க. அந்த மாதிரிலாம் பார்க்க தேவையில்லை. இந்த மாதிரி காஞ்சிக்கிட்டு இருக்கிற தைலத்தை சிம்மில் வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு சின்ன துணி இந்த மாதிரி அதை அப்படி நினைக்கணும். இந்த மாதிரி துணியை நினச்சிட்டு இந்த அடுப்பில் பிடிச்சிங்க அப்படின்னா சட சடன்னுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தைலத்தில் தண்ணி சத்து இருக்குன்னு அர்த்தம். இங்கே பாருங்க, இப்படி தீபம் மாதிரி எரியணும் நின்று, சடசடப்பு இல்லாமல் இங்கே பாருங்கள் எப்படி எரியுது பாருங்கள். இதுதான் சரியான பருவம்னு அர்த்தம். இதுக்கு மேலே விட்டாலும் முருகிறோம், முன்னாடி எடுத்தோம்னாலும் அந்த ஈரப்பசை இருக்கும். இப்போ தீபம் எரியிற மாதிரி எரியுது பாருங்கள். கொஞ்சம் கூட அந்த சட சடங்காமல் கரெக்டாக எரியுது. இதுதான் பருவம் பார்க்கும் முறை. எளிமையாக சின்ன குழந்தை கூட பார்க்கலாம் அந்த மாதிரி. இதை தெரிஞ்சுக்குங்க. இதை வந்து இப்போ வந்தாச்சு. இந்த பருவத்தில் இது வந்துருச்சு கரெக்டாக. அடியில் இந்த கப்பியை எடுத்திங்கன்னா கடுகு மாதிரி இருக்கும். கடுகு பதம் அப்படின்றது அதான். அது இன்னொரு பருவம் பார்க்குறது.
அதாவது எப்படின்னா, இந்த இந்த கடுகு பருத்தை எடுத்து இந்த கப்பியை கரண்டியில் எடுத்து விட்டோம்னா எல்லாம் உள்ளே விழுந்துடும். சில இப்போ தைலங்கள் வந்து கொல கொலன்னு ஒட்டிக்கிட்டு இருக்கும். அப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், இது கடுகு மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த கரண்டியில் ஒன்றும் இல்லை பாருங்க, அப்படி விழுந்துடும். இப்படி ஒரு க கப்பியை பூரா எடுத்து இப்படி பார்த்துட்டு அப்படியே விட்டிங்கன்னா உள்ளே விழுந்துடும். இப்போ கடுகு பதத்துக்கு வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ இதில் சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் அதாவது துருசு, காப்பர் சல்பேட், மயில் துத்தம்னு சொல்லுவாங்க. இது எதுக்குனாக்க தலையில் வந்து நீர் கட்டுறது, அது மாதிரி தலையில் வந்து பேன் ஈர் இந்த மாதிரி உள்ளது, இது மாதிரி எந்த விதமான ஒரு ட்ரபிளும் வராது. தலையில் வந்து எந்த ட்ரபிளும் வராது. தலை வந்து நமக்கு யோக தைலம்னு பேர் இதுக்கு. அந்த யோக தைலம்ன்றது நம்ம தியானம் யோகமெல்லாம் பண்ணும்போது அதிகமான தலையில் சூடு உண்டாகும். அதுக்கு இந்த தைலம் இல்லாமல் நம்ம பண்ணினோம்னா தலைவலி, இந்த கண்ணுக்கு மேலே உள்ள புருவங்கள் அழுத்துறது மாதிரியான ஒரு வலியெல்லாம் வரும். இது வந்து அந்த மாதிரி வராமல் பாதுகாக்கக்கூடிய ஞானத்தை கொடுக்கக்கூடிய தெளிந்த அறிவு, தியானத்தில் மனநிலை ஒடுங்குதல் போன்றதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான தைலம். குருநாதர் சொல்லி தான் அதை காய்ச்சிருக்கோம். ஏற்கனவே நிறைய தடவை காய்ச்சிருக்கிறோம். இருந்தாலும் இப்போ ஒரு திருப்பு வீடியோ போடலான்னு போடுறேன். பாருங்கள், இதுதான் மயில் துத்தம். இது வந்து ஒரு லிட்டருக்கு ரெண்டரை கிராம் தான் போடணும், அதிகமாக போடக்கூடாது. ஒரு லிட்டருக்கு ரெண்டரை கிராம். நான் மூணு லிட்டரு காய்ச்சுறேன். ஏழரை கிராம் நிறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை இதில் போட்டுடலாம். இதை போட்டு நம்ம இதை அப்படியே லேசாக நல்லா கலக்கி விடணும். இந்த தைலத்தில் சிம்மில் வச்சு இதை செய்யணும். அதிகமாக கொதிக்கிறது மாதிரி வைக்கும்போது போடக்கூடாது. இந்த மாதிரி பருவம் வந்த பின்னாடி தான் போடணும். இந்த பருவம் வந்த பின்னாடி இதை போடும்போது இது இப்போ வந்து சேர்ந்துடும் உள்ள. அந்த முடிக்கு வந்து காப்பர் பவர் தான் அதிகமாக தேவை, இல்லைன்னா முடி கொட்டிடும். அதனால் காப்பர் சல்பேட்டு கொடுக்கும்போது அந்த முடி கொட்டாது ரொம்ப. ரெண்டாவது மனம் ஒருநிலைப்படும். அந்த நம்ம வந்து விடிய காலையில் குளிச்சுட்டு பண்ணுனா கூட அந்த ஜலதோஷம் பிடிக்கிறது, அந்த தலையில் ரொம்ப குளிர்ச்சி. ஆனால் இது கொஞ்சம் முதல்ல ஆரம்பத்தில் கொஞ்சம் ஜலதோஷம் பிடிக்கிற மாதிரி தெரியும், ரொம்ப கூலிங் ஆகும், கண்ணெல்லாம் குளு குளுன்னு வரும். நம்ம தியானம் பண்ணும்போது எந்திரிச்ச உடனே ரொம்ப மனநிலை ரொம்ப தெளிவாக இருக்கும், ரொம்ப அமைதியாக இருக்கும். அதுக்குரியது இந்த காப்பர் சல்பேட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே லேசாக சிம்மில் வைக்கணும். அது வந்து உள்ளே வந்து மிக்ஸ் ஆகணும். இப்போ இந்த மாதிரி ஒரு துணி கட்டியிருக்கிறேன். இப்போ போன தைலத்தில் சொன்னோம் அந்த கப்பியெல்லாம் எடுத்த பின்னாடி போடணும் அப்படின்னு. இது இன்னொரு முறையிலையும் பண்ணலாம், அதை சொல்கிறேன். இப்போ இந்த இருக்குது பாருங்கள். அடுத்த பொருள் பச்சை கற்பூரம் சாம்பிராணி. இது காப்பர் சல்பேட்டு ஒரு லிட்டருக்கு ரெண்டரை கிராம். இது வந்து ஒரு லிட்டருக்கு அஞ்சு கிராம், மூணு லிட்டருக்கு பதினஞ்சு கிராம். இந்த சாம்பிராணி நல்ல சாம்பிராணி பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். அதை இந்த துணியில் போடுறேன். இங்கே பாருங்கள், போட்டாச்சு. அதுக்கடுத்து பச்சை கற்பூரம், அதை சும்மா கையிலேயே நுணுக்கிடலாம். பாருங்க, நல்ல அருமையான பச்சை கற்பூரம். இது சுண்ணம் பண்ணுறதுக்காக வாங்குறது. இதை இது ஒரிஜினல் பச்சை கற்பூரம், கலப்படம் இல்லாமல் நல்லாயிருக்கும் அது. இதை நம்ம அப்படியே கையில் பொடி பண்ணணும். கையிலேயே நல்லா பொடி பண்ணலாம் அதை. இந்த பச்சை கற்பூரத்தையும் பதினஞ்சு கிராம் எடுத்துருக்கிறேன். இதை வந்து பதினஞ்சு கிராம் எடுத்து இந்த சாம்பிராணியோடு அதை போட்டுறணும். இப்போ இந்த தைலம் நீங்கள் வீட்டில் காய்ச்சினீங்கன்னா பத் நாலு அஞ்சு வீட்டிலேருந்து கேட்பாங்க, என்ன காய்ச்சினீங்க மருந்து, அவ்வளோ வாசனையாக இருக்குது அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு தைலம் அது. இந்த தைலத்தை காலையில் எடுத்து நீங்கள் தலையில் தேய்க்கும் போதே நமக்கு ஒரு அருமையான புத்துணர்வு ஏற்படும். இது வெள்ளை கரிசலாங்கண்ணியை பற்றி எல்லா சித்தர்களும் சொல்லியிருக்கிறாங்க. கருவூரார் வாதகாவியம் அப்படின்னு எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. அதில் வெளிப்படையாக நமக்கு இது ஞான மூலிகைன்னே நேரடியாக சொன்னது வள்ளலார். வள்ளலார் பெருமான் வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணியை ஞான மூலிகை அப்படின்றாரு. இதை வந்து காய சித்தி மூலிகை இது. இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியை வெறும்னா பவுடர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு வந்தாலே மெமரி ஆற்றல் அதிகமாகும், நினைவாற்றல் அதிகமாக இருக்கும். புரியாத அந்த சித்தர் பாடல்கள்லாம் புரியும். அதை சாப்பிட்றத விட அந்த எண்ணெய்க்கே அவ்வளோ ஆற்றல் இருக்குது. ஆனால் தினமும் இதை காலையில் பயன்படுத்தணும். எப்படி பயன்படுத்தணும்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த எண்ணெயை வந்து இப்போ நம்ம இது நல்லா பொடி பண்ணிட்டோம் இந்த பச்சை கற்பூரத்தை. ஏன்னா பொடி பண்ணால் சீக்கிரம் கரையும், அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. அது அது கரைஞ்சிரும், எப்படி சூட்டில் கரைஞ்சிரும். இருந்தாலும் பொடி பண்ணிட்டோம்னா சீக்கிரம் கரைஞ்சிரும். இப்போ பதினஞ்சு கிராம் பச்சை கற்பூரம் இந்த சாம்பிராணியோடு போட்டாச்சு. இப்போ நல்லா ரெண்டையும் கலந்து விட்டேன். இப்போ இந்த தைலத்தை எப்படி ஊற்றுறது அப்படின்னா, அந்த கப்பி இல்லாமல் ஊற்றணும். ரெண்டும் ஒரே முறை தான். கப்பியோடு ஊற்றி வடிகட்டி மறுபடியும் அதை சூடு பண்ணி ஊற்றுறது ஒரு முறை. கப்பியே இல்லாமல் தைலத்தை சாய்வாக வச்சு அந்த எண்ணெயை மட்டும் முத மேலாக எடுத்து எடுத்து ஊற்றும் போது இது கரைஞ்சி உள்ளே ஓடி நல்லா. அதுக்கப்புறம் கப்பியை தூக்கி மேலே வச்சிடலாம். அது ஒரே வேலையாக முடிஞ்சிடும். அதுக்காக அப்படி பண்ணுறது. ரெண்டும் பண்ணலாம். அது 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 மாதிரி செய்ய முடியாதவங்க வசவு எண்ணெயெல்லாம் காய்ச்சும் போது அப்படி பண்ண முடியாது. ஏன்னா எண்ணெய் பிரிஞ்சு வராது சீக்கிரம். இதில் எண்ணெய் தனியாக பிரிஞ்சு கடுகு பதத்தில் வந்துருச்சு, வந்துடும் இதில். அதனால இந்த வந்திருக்கிற இந்த எண்ணெயெல்லாம் இப்படி காய்ச்சிக்கலாம். நம்ம அதுக்கு வெயிட் பண்ணணுன்றது இல்லை. அப்படியே நம்ம ஒரு துணியை வடிகட்டி இந்த பாருங்கள், க்ளீனாக முடிஞ்சிருச்சு இந்த வேலை. இப்போ அடியில் பிடிக்காம இந்த காப்பர் சல்பேட்டு போய் அடியில் லேசாக பிடிக்கும். சிம்மில் வச்சுருந்தாலும் பிடிக்கும். இங்க பாருங்க, அடுப்பு வந்து சிம்மில் தான் எரியுது. சிம்மில் எரிஞ்சாலும் அந்த காப்பர் சல்பேட்டினுடைய தன்மை உருகும் தன்மை, அது இந்த எண்ணெய்க்கு அதுக்கு ரொம்ப ஹீட்டானதால் உருகி போய் உள்ளே பிடிக்கும். லேசாக அப்படி கிண்டி விட்டுட்டோம்னா பிடிக்காது. அப்புறம் அவ்வளோதான். இப்போ கரைஞ்சிரும். இந்த எண்ணெய் காய்ச்சி முடித்த உடனே என்ன நிறத்தில் இருக்கும்னா மயில் கழுத்து நிறத்தில் அப்படியே இருக்கும். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் இந்த எண்ணெய் கலரு. அப்படியே ஒரு மயில் கழுத்து என்ன கலர் இருக்குமோ அந்த கலரில் இருக்கும் அது. பாருங்கள், இப்படி காய்ச்சியாச்சு. இப்போ நல்ல எண்ணெய் வந்து சூடாயிருச்சு. எண்ணெய் நல்லா சூடாகி நல்லா பக்குவமாகி உங்கள்கிட்ட நான் அந்த பருவம் பார்க்குறது எப்படின்னு காய்ச்சி கரண்டியில் ஒன்றும் கிடையாது, சும்மா இருக்குது. இப்போ நம்ம இதை வடிகட்ட போகிறோம். இதை வடிகட்டுறதுக்கு எப்படி வடிகட்டலாம்? அருமையான வடிகட்டுற முறை. இப்போ அதுக்குரிய மருந்துகளை மேலே போட்டேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம லேசாக சாய்ச்சி வைக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. இதை லேசாக சாய்ச்சி வச்சுக்கிட்டு நம்ம வடிகட்டுறது தான். கையில் காலில் பட்டுக்கிறாமல் கொஞ்சம் பார்த்து செய்யணும் இந்த வேலையை. ஏன்னா கொஞ்சம் சூடாக இருக்கும் எண்ணெய், அதனால கொஞ்சம் நிதானமாக செய்யணும். இப்போ சாய்ச்சி வச்சுட்டேன். இப்போ இதை ஒரு கரண்டியில் மோந்து மோந்து ஊற்றணும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே விட்டோம்னா இந்த எண்ணெய் வந்து அப்படியே ஒரு பக்கமாக வந்துடும், கப்பியெல்லாம் கீழே வந்துடும். இப்போ நம்ம ஒரு கரண்டி எடுத்து இந்த கரண்டியில் இதை மோந்து மோந்து விட போகிறோம். சும்மா அப்படியே அது மேலே ஊற்றும் போதே அது கரைஞ்சிட்டு ஓடி போயிடுங்க. பாருங்கள், தைலம் பிரமாதமாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். அப்படியே அந்த சூட்டோடு விடும்போது இது கரைஞ்சிரும். அப்படி லேசாக அதை கலக்கி விட்டோம்னா இங்கே பாருங்கள், கரைஞ்சிருச்சு பாருங்கள், பூரா கரைஞ்சி உள்ளே போயிடும். இந்த மாதிரி இந்த எண்ணெயை பூரா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்துறது எப்படின்னு சொல்கிறேன். இப்போ இதை வடிகட்டி முடிச்சுட்டு நம்ம அடுத்து இதை என்ன பண்ணணுன்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம யோக தைலம் வடிகட்டியாச்சு. பூரா தைலமும் பச்சை கற்பூரம் சாம்பிராணி போட்டு முதல்ல தைலமெல்லாம் எடுத்து ஊற்றிட்டு கடைசியாக இருக்கிற கப்பியை அது பாருங்கள், கடுகு மாதிரியே இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி வச்சிடணும். அப்படியே வச்சு மேலே ஒரு சின்ன மூடியை போட்டோ இல்லை சும்மா கூட அப்படியே விட்டுறலாம். இந்த இரவு முழுவதும் இருந்துச்சுன்னா நாளைக்கு நைட்டு தான் எடுக்கணும். இதில் உள்ள எல்லா எண்ணெயும் கீழே வடிஞ்சு போயிடும். இந்த கப்பியை தூக்கி எறிஞ்சிட வேண்டாம். இந்த கப்பி வந்து ஒரு சிலர் தூக்கி போட்டுருவாங்க.
ஆனால் இந்த கப்பியை ஒரு ஒரு லிட்டரு தேங்காய் எண்ணெய் வாங்கி அதுக்குள்ளே போட்டு நல்லா கலக்கி வச்சிட்டோம்னு சொன்னால், சாதாரணமாக வீட்டில் இருக்கிற குழந்தைகள் தியானம் பண்ணாமல் இருப்பாங்க. சும்மா குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு போவாங்க, அது மாதிரி வீட்டில் மனைவிகள் இருப்பாங்க. அவங்க மனைவி வந்து அவங்க த வேலையில் பா அவங்கெல்லாம் அந்த எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டாங்க தலையில் அப்படின்னா, இதில் வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி, கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், ஜாதிபத்திரி, லவங்கபத்திரி, தாளிசபத்திரி, வெள்ளை மிளகு, வால் மிளகு, சந்தனம், செஞ்சந்தனம், தேவதாரம், வெட்டிவேர், விளாமிச்ச வேர், நன்னாரி வேர், இத்தனை பொருள் சேர்ந்துருக்கு. அது போக காப்பர் சல்ஃபேட்டு, துருசு, கடைசியில் வடிகட்டும் போது சாம்பிராணி, பச்சை கற்பூரம். தலைவலி, நெற்றியில் அழுத்தக்கூடிய வலி, பிடரி வலி பறந்துடும் இதை தேய்ச்சி குளித்தோம்னா. இதை எப்படி தேய்ச்சி குளிக்கணும்னா, காலையில் எந்திரிச்ச உடனேயும் ஃபஸ்ட்டு பல்லு கூட விளக்கக்கூடாது. எந்திரிச்ச உடனே இந்த தைலத்தை ஒரு கரண்டி ஒரு ஸ்பூன் எடுத்து உச்சந்தலையில் குழி இருக்கும், பிள்ளை குழின்னு சொல்லுவாங்க, நேர் மேலே துடிக்கும், அங்கே நல்லா வச்சு சூடு பறக்க தேய்ச்சிட்டு அப்படியே பிடரி குழி பின்பக்கம் ஒரு குழி இருக்கும், ரெண்டுலையும் தேய்ச்சிட்டு மிச்சம் இருக்கிற எண்ணெயை அப்படியே தலையில் தடவிடலாம். அந்த மாதிரி தடவிட்டு ஒரு மணி நேரம், ஒரு அரை மணி நேரம் கூட விடலாம். அரை மணி நேரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு ஹெர்பல் ஷாம்பு, அந்த ஷாம்பு போட்டு குளிச்சுட்டா போதும். இதுதான் இதோடைய இது. அதுக்கப்புறம் எந்த எண்ணெயும் தேய்க்க தேவையில்லை. இது தியானம் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப அருமையானது. வீட்டில் இருக்கிற குழந்தைகள் தினமும் இந்த கப்பியை போட்ட எண்ணெயை க தலையில் தேய்ச்சி வாரிக்கலாம். இது வந்து ரொம்ப ஒரு அருமையான தைலம். குழந்தைகள் கூட வாரத்தில் ஒரு நாள் இதை இது மாதிரி தேய்ச்சி ஒரு மணி நேரம் ஊற வச்சு குளித்தோம்னா அந்த கண் பார்வை நல்லாயிருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த தைலம். நான் பல நாளாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால தான் இந்த யோக தைலத்தை எல்லாருக்கும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அனைவரும் இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி தைலம் காய்ச்சி தியானம் செய்து மன அமைதி பெற்று சந்தோஷமாக வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலியை கண்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.